என்ன எட்டி பார்த்துக்கிட்டு தெரியுத? இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா மாமா? தொண்டையெல்லாம் கட்டி இருக்குல்ல, அப்புறம் என்ன நீங்களும் அதே பாக்குறீங்க? இதெல்லாம் நீங்க பார்த்ததே இல்லையா? பார்க்காத மாதிரியே கேக்குறீங்க. ஆமா, என்ன நீங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு நான் கேட்கலப்பா. நான் யாரையும் கேட்குற மாதிரி இல்லை. என்னது ஊரு பொல்லாப்பு எதுக்கா? அவர் தான் என்னை கல்யாணம் பண்ணிக்க போறாப்புல. சும்மா இல்லை, சும்மா இல்லை, அவர் தான் என்னை கல்யாணம் பண்ணிக்க போறாப்புல. ஆமா, யாரு பெட்டி பிரபண்ணா? அவர் ரொம்ப தங்கமான மனுஷன். அவரை நான் கட்டிக்க மாட்டேன் மச்சான். நீங்க ஏன் கோவப்படுறீங்க? அடிக்கடி என்னமோ நீங்க என்னை லவ் பண்ற மாதிரியே கோவப்படுவீங்க. சூர்யானே, ஆ சரி சரி பிரபனே, ஆ இப்போ ஆரம்பிச்சிருக்க வாய்தான்.
வாமா.
இனிமே உங்க கூட எல்லாம் நான் குடும்பம் நடத்தி நான் வீட்டுக்கு போய் இப்போ அது ஒண்ணுதான் இப்போ குறைச்சலா இருக்கு. என்னண்ணே நல்லா இருக்கீங்களா? ரெண்டு ட்ரிப் இந்த ஊருக்கே என்னை போட்டிருக்க, ரொம்ப நன்றி அண்ணே. உன்னையத்தான் என்னைதான் நீ எடுக்கிறேன்னு எனக்கு தெரியும். என்னமோ தெரியல, என் மேல ஒரு பிரியம். கண்ணிமைக்கும் சங்கு ஊதிருச்சுடா.
காதல் கொண்டேனடியே,
கற்கண்டு நீ கையில் வந்தா
கடித்தே தின்பேனடியே,
ஓஞ்சி போற நடி உன ஒரு தடவை பார்க்கையில காஞ்சி போற நடி உனக்கு ஆனாத பொழுது நீ கண்ணிமைக்கும்
நேரத்திலே காதல் கொண்டேனடியே,
கற்கண்டு நீ கையில் வந்தா.
கடித்தே தின்பேனடியே.
வளவளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம்
மெழுகும் மெழுகானது.
என்ன சொல்லி நான் பாடு எதுவும் மெய்யானது. என்ன மனா உன்னதானே நினைச்சு ஆசை போடுது. திருடி பழக்கம் இல்லை.
நான் திருடி பழக்கம் இல்லை, நான் திருடனா மாறிட்டேன். உன் பார்க்காத நேரத்திலே உன்னை பார்த்து ரசித்தேனடி.
நினையா நிறக்கொழுந்த நினப்புள்ள கைய பசங்க கண்ணிமைக்கும்
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி,
நீ கையில் வந்தா
கடிச்சி தின்பேனடி.
ஆத்தாடி, என்ன நீ என்னைய விட ரொம்ப ஆர்வமா இருக்க. இருந்தாலும் வந்து இப்படி ஆர்வமா இருக்க கூடாதுப்பா. மைக்கை கிட்ட கொண்டு போயிடாத, முழுங்குனா முழுங்கி விடுவேன். உங்கள்கிட்ட எல்லாம் வரலாம்னு நினைக்கிறேன், வரவா? என்ன இன்னைக்கு நீ இவ்வளவு அடக்க ஒடுக்கமா இருக்க? எனக்கு அதை நினைச்சாதான் ரொம்ப சந்தேகமா இருக்கு. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். வெள்ளை கலர் சட்டை ஓட்டுருந்தா நீ என்ன வேணா பேச, அதை நம்புவேனா? என்ன என்ன பொங்கச்சோறுனே முடிவு பண்ணிட்டீங்களா? இன்னுமே என்னை பைத்தியக்காரனே நினைச்சிட்டு இருக்கீங்களா? என்னண்ணே?
ஆமா தங்கச்சி.
அவர் அண்ணே, நான் தங்கச்சி. அடக்கிருக்கு நல்ல என் வாயில வந்துடும். ஏட்டா எங்க வந்து எதை கேட்டுக்க? இவ்வளவு நேரம் மரியாதையா சொல்லிக்கிட்டு இருந்த. ஆமா, சும்மா இரு நீனு. எங்க அண்ணன் தான் பேசுவாப்ல, அவரு பேச நான் அப்படியே அப்படியே ஆட. அதான் வரல இல்ல, அப்புறம் எதுக்கு அதை போட்டு இம்சப்படுத்திக்கிட்டு இருக்க? அது வாட்டுல செவனேன்னு இருக்கட்டும், ஒண்ணும் வேணாம். அண்ணே உங்ககிட்ட தான் வரலாம்னு நினைக்கிறேன், வரவா?
சொல்லுமா. வா தங்கச்சி, வாயா.
அண்ணனே கூப்பிடுறாரு, நான் போகவா? ஏன் அண்ணே உங்களை செய்ய சொல்றப்பல நான் செய்யவா?
அவன் என்ன சொல்றானோ அதை செய்.
அப்ப நீ எனக்கே வேலை வாங்குவ, நீ ஒரு வேலை இதுவும் பார்க்க மாட்ட.
எதுவும்
சரி மாமா. அப்பா வாய திறக்க போறாரியா?
என்னவா?
மாமா அவரை செய்ய சொல்றாங்களே, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் ஒண்ணும் நினைக்கல.
ஏன் உங்களுக்கு வாயில செஞ்சிருக்கா?
ஆமா, உன்னை முத வந்தவனே உன்னை கேட்கணும்னே நான் இருந்தேன்.
ஏன் வாயில என்னத்தையோ வச்சு திணிச்ச மாதிரி என்னது?
விடு, அதை விடு.
அது
ஆமா, வரும்போது எங்க கீழே இருந்து விழுந்துட்டியா சாப்பிட போகும்போது?
இல்லையே, நல்லா தானே வந்தேன்.
அப்புறம் ஏன் நெஞ்சு இப்படி வீங்கி இருக்கு?
கோபம் தாபம்
நான் வாங்க சாமி தானே நல்லவரே, என்னால தெரிஞ்சே நல்லவரே.
இப்ப நான் மிருதங்கார்கிட்ட தான் சட்டப்படி போகணும். ஆமா, நீ ஏன் அப்படி நாக்க தொங்க போட்டுக்கிட்டு திரியிற? இரு, கடைசியா உனக்கு ஒரு ஊமை குத்தா குத்திட்டு போறேன். என்ன மாமா உங்ககிட்ட வரலாமா? உங்களுக்காண்டி நான் பாட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன்.
நான் உனக்காக ஒரு பாட்டு ரெடி பண்ணியிருக்கேன்.
என்ன பாட்டு?
ஆனா இன்னைக்கு சந்தர்ப்பத்துக்கு பாட முடியல.
இல்ல நீங்க பாடுங்களே.
இந்த தொண்டையிலே பாடட்டா?
ஐயோ, அந்த தொண்டையில நீங்க பாடினா அவ்வளவு அம்சமா இருப்பீங்க. நீங்க பாடுங்க.
மூணு முழம் மல்லிகைப்பூ
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
என்ன முட்டை கண்ணால் பார்க்குதடி.
இவங்க நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. உங்களெல்லாம் நம்பி வந்தா நான் பிச்சை தான் எடுக்கணும். ஆமா, ஒரு டீ கூட வாங்கி தர மாட்டீங்க. சரி இருக்கட்டும் மாமா, நான் உங்ககிட்ட வரவா? நான் இன்னும் நாளைக்கு அந்த பாட்டை பாடுறேன். அவர்கிட்ட போறேன். என்ன பாட்டு பாடுறதுன்னு யோசிச்சுட்டு. அந்த பாட்டு பாடுவோம். குத்திரம் குத்திரன்னு சொல்லி போட்டு குத்தா மத்தா அவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு.
குத்துற குத்துற சொல்லிப்பட்டு குத்தா மத்தா பொண்ணுங்களே ராசாவே, எங்க ராசாவே,
வரவா அண்ணே, உங்ககிட்ட வரவா? என்ன நீ அந்த மாதிரியே பேசு, அதுதான் நல்லா இருக்கு. மாட்டேன் மாட்டேன்னு சொல்லி போட்டு மாட்டா மாட்டா.
ராசாவே, எங்க ராசாவே. ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவில்ல, எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சமில்ல.
அப்புறம்
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவில்ல, எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சமில்ல.
வரும் வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும்.
நீ அவர்கிட்ட இது அங்க வாகன கொடுக்கிட்டு போன வாங்க. அவர்கிட்ட இது பண்ணி இல்ல அந்த ஊ சொல்றிய மாமா ஊ ஊ.
எது ஒண்ணு அப்படி இல்ல, அந்த மூதேவி வேற மாதிரி பாடிட்டு போது நீங்களும் அதுக்கு வாசிக்கிறீங்க. உங்களை என்ன பண்றது? ஒண்ணும் செய்ய சொல்றாப்லையா? என்னை அதுக்காக கூட்டிட்டு வந்தீங்க?